ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், mgr லதா நடித்த தோல்வி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1975இல் வெளிவந்த நாளை நமதே இந்த படம் ரொம்பவும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் 75 நாட்கள் வரை ஓடியது. இந்த படத்தின் இயக்கம் KS Sethumadhavan, இசை MS Viswanathan. அடுத்து 1976இல் வெளிவந்த உழைக்கும் கரங்கள் இந்த படமும் 75 நாட்கள் வரை ஓடியது. இயக்கம் கே சங்கர், இசை MS Viswanathan. அடுத்து 1977இல் வெளிவந்த நவரத்னம் 55 நாட்கள் வரை ஓடியது. இயக்கம் AP Nagarajan, இசை குன்னக்குடி வைத்தியநாதன். அடுத்து 1978இல் வெளிவந்த படம் மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன். இந்த படமும் 75 நாட்கள் வரை ஓடியது. இயக்கம் mgr, இசை MS Viswanathan. இந்த 4 படங்களும் எம்ஜிஆரும் லதாவும் நடித்த தோல்வி படங்களாகும். ஆனால் நவரத்னம் தவிர மற்ற படங்கள் 100 நாட்கள் ஓடாவிட்டாலும் 75 நாட்கள் வரை ஓடி ஓரளவு நன்றாகவே ஓடியிருக்கின்றன. 100 நாள் ஓடவில்லை என்பதால் தோல்வி பட பட்டியலில் இது சேருகிறது. அடுத்து சிவாஜியும் லதாவும் நடித்த ஒரே படம் சிவகாமியின் செல்வன் 1974இல் வெளிவந்த படம். CV Rajendran இயக்கிய படம். இந்த படம் 80 நாட்கள் வரை ஓடி ஓரளவு நன்றாகவே ஓடிய படம். ஆனால் 100 நாட்களை எட்டவில்லை. இந்தியில் நன்றாக ஓடிய ஆராதனா என்ற படத்தின் தமிழாக்கம்தான் சிவகாமியின் செல்வன். சிவகாமியின் செல்வன் படத்திற்கு இசை MS Viswanathan. நல்ல அருமையான பாடல்கள் இடம்பெற்ற படம். இந்தியில் ஆராதனா படத்திலும் நல்ல பாடல்கள் வரவேற்பை பெற்றன. ஆனால் இந்தியில் ஆராதனா சூப்பர் ஹிட்டாகி நன்றாக ஓடியது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.